தேயிலை தோட்டங்களை துப்புரப்படுறதில்ல. கிளீன் ஸ்ரீலங்காங்கிற திட்டத்தில் நீங்கள் கொண்டாந்துருக்கீங்க. 90 லயத்தை மட்டும் சுத்தம் பண்ணுறது இருக்கு. 90ஆ 900மான்னு தெரியல, 90ன்னு நினைக்கிறேன். ஆகவே இந்த 90 லயத்தை மட்டும் சுத்தம் பண்ணி கிளீன் ஸ்ரீலங்கா என்ற அடிப்படையிலே இலங்கையிலே இருக்கின்ற தோட்ட பகுதியிலே இருக்க கிளீன் பண்ண முடியாது. தோட்டங்கள் இன்று காடாக பெருக்கெடுத்து புலி, சிங்கம், கரடி, குளவி போன்ற பல்வேறு சீவார்த்தனைகள் வாழ்வதற்கான இடமாக இன்று மாறியுள்ளது. ஆகவே இதையெல்லாம் மாற்றுவதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு கிளீன் ஸ்ரீலங்காவை நீங்கள் பாவிக்கலாம் என்பதையும் நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எந்த நாளும் கொலை, கொள்ளை போன்ற பல்வேறு விஷயங்கள் பேசப்படுகின்றன. இதை நிற்பாட்டுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இப்போ அண்மையிலே நாங்கள் ஒரு கிட்டத்தில் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு விஷயம் பார்த்தேன். அதில் சொல்லப்பட்டிருக்கின்றது என்னன்னா, இந்த நாட்டினுடைய முன்னாள் ஐஜிபி தேசபந்து அவர்களை காணான்னு சொல்கிறாங்க, செவ்வந்தியை காணான்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஆப்போசிஷன்ல இருந்தால் எல்லாரும் பிடிச்சிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க.